மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வகுப்பு பன்னிரெண்டு பாடம் பதிமூன்று கரிம நைட்ரஜன் சேர்மங்கள் இந்த பாடத்தோட அறிமுகம் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கரிம சேர்மம் அப்படின்னாலே கார்பனும் ஹைட்ரஜனும் கொண்ட நீண்ட சங்கிலி தொடர் அமைப்பில் காணப்படுவாங்க. அப்படி காணப்படக்கூடிய கரிம சேர்மத்தில் இந்த நைட்ரஜன் தொகுதி ஆர் நைட்ரஜன் இருக்கக்கூடிய பதிலி எப்படியெல்லாம் இருப்பாங்க, நம்ம எப்படியெல்லாம் பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஐந்து வகையில் இவங்களை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து என்ஓ டூ, இரண்டாவது என்ஓ, மூன்றாவது என்ஹெச் டூ, நான்காவது சிஎன், ஐந்தாவது என்சி. இப்படியெல்லாம் நம்ம கரிம சேர்மங்களில் இந்த நைட்ரஜன் தொகுதி ஆர் பதிலி இருக்கிற அந்த விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். First N O two, N O two means nitro தொகுதி, என்ஓ மீன்ஸ் நைட்ரசோ தொகுதி, என்ஹெச் டூ அப்படின்றது அமீன் வினைச்செயல் தொகுதி, சிஎன் அப்படின்றது சைனைடு வினைச்செயல் தொகுதி, என்சி அப்படின்றது ஐசோசைனைடு வினைச்செயல் தொகுதி. இந்த ஐந்து விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பாடம் படிக்கிறது ரொம்ப எளிதாக நமக்கு இருப்பாங்க. இதில் முதல் இரண்டு இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு கரிம சேர்மத்தில் பதிலியாக மட்டும் காணப்படுவாங்க. இதில் என்ஓ டூ இவங்களுக்கு உண்டான நேமு நைட்ரோ. அணைவு சேர்மங்களை நம்ம படிச்சிருப்போம். ஒரே வகை ஈனி வந்து ரெண்டு அணுக்களோட வெவ்வேறு முறையில் மைய அணு கூட பிணைப்பில் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த என்ஓ டூ நைட்ரோ தொகுதி ஆக்சிஜனும் பாண்டில் இருந்தாங்கன்னா மீன்ஸ் ஓஎன்ஓ அப்படின்னு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு பேர் நைட்ரைட். ஸோ ஒரே பதிலி தான், ஆனால் பிணைப்பில் இருக்கிற அந்த தன்மை மட்டும் வேறுபட்டிருக்காங்க. என்ஓ டூன்னு இருந்தாங்கன்னா அந்த பதிலிக்கு பேர் நைட்ரோ, ஓஎன்ஓ அப்படின்னு இருந்தாங்கன்னா நைட்ரைட்னு சொல்லணும். இரண்டாவதா N O, N O means nitroso.
N O means nitroso. இந்த N O two and N O இவங்க கரிம சேர்மங்களில் பதிலியாக மட்டும் இருப்பாங்க. N O two இருந்தாங்கன்னா நைட்ரோ, O N Oன்னு இருந்தாங்கன்னா நைட்ரைட், அதுவே N O அப்படின்னு இருந்தாங்கன்னா நைட்ரஸோ. இந்த ரிமைனிங்கிற இந்த மூணு பேரும் வினை செயல் தொகுதி. இவங்களுக்கு உண்டான முன்னொட்டு பெயர் மற்றும் பின்னொட்டு பெயர் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலாவதா நம்ம பார்க்கறது N H two. இவங்களை வினை செயல் தொகுதிக்கான பேர் வந்து அமீன். இந்த வினை செயல் தொகுதிக்கு உண்டான முன்னொட்டு பெயர் மற்றும் பின்னொட்டு பெயர் என்னவா இருக்கும்? முன்னொட்டு பெயர் மற்றும் பின்னொட்டு பெயர். இந்த அமீன் தொகுதிக்கு உண்டான முன்னொட்டு பெயர் அமீனோ. அமீன் தொகுதிக்கு உண்டான பின்னொட்டு பெயர் அமீன். ஸோ இரண்டாவதா இருக்கிற வினை செயல் தொகுதி சிஎன். இவங்களை நம்ம எப்படி சொல்வோம் அப்படின்னா சயனைடு வினை செயல் தொகுதி. இந்த சயனைடு வினை செயல் தொகுதிக்கு உண்டான முன்னோட்டு பெயர், பின்னோட்டு பெயர். சிஎன் சயனைடு தொகுதிக்கு உண்டான முன்னோட்டு பெயர் சயனோ, பின்னோட்டு பெயர் நைட்ரில். பின்னோட்டு பெயர் நைட்ரில். அப்போ சயனைடு தொகுதி இருந்தாங்கன்னா ஒரு கரிம சேர்மங்களில் அவங்களுக்கு உண்டான முன்னோட்டு பெயர் சயனோ, பின்னோட்டு பெயர் நைட்ரில். இறுதியாக இருக்கிறது N C. N C means iso cyanide வினைச்செயல் தொகுதி. சயனைடுக்கும் ஐசோ சயனைடுக்கும் சின்ன வித்தியாசம்தான். சயனைடில் கார்பன் வந்து பிணைப்பில் ஈடுபடுவாங்க. அதுவே கார்பனுக்கு பதிலாக நைட்ரஜன் பிணைப்பில் ஈடுபட்டாங்கன்னா அந்த வினைச்செயல் தொகுதி என்சி ஐசோ சயனைட்னு நம்ம சொல்கிறோம். இவங்களுக்கு உண்டான முன்னொட்டு பெயர், மற்றும் பின்னொட்டு பெயர். ஐசோசயனைடு தொகுதிக்கு உண்டான முன்னொட்டு பெயர் ஐசோசயனோ. ஐசோசயனோ. இந்த ஐசோசயனைடு தொகுதிக்கு உண்டான பின்னொட்டு பெயர் கார்பைல் அமீன். கார்பைல் அமீன். ஓகேங்களா? இந்த விஷயங்கள் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கரிம நைட்ரஜன் சேர்மங்கள் இந்த பாடம் படிக்கிறது ரொம்ப எளிதாக நமக்கு இருப்பாங்க. மீண்டும் ஒரு முறை இவங்களை நான் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். என்ஓ டூ அப்படின்னு இருந்தாங்கன்னா பதிலியாக கரிம சேர்மத்தில் இருப்பாங்க. என்ஓ டூ மீன்ஸ் நைட்ரோ அப்படின்னு இவங்களுக்கு பெயர் நம்ம சொல்லணும். அதுவே ஓஎன்ஓன்னு இருந்தாங்கன்னா நைட்ரைட். அடுத்து என்ஓ மீன்ஸ் நைட்ரஸோ அப்படின்னு நம்ம சொல்லணும். என்ஹெச் டூ அப்படின்றது அமீன் வினைச்செயல் தொகுதி. இந்த வினைச்செயல் தொகுதிக்கு உண்டான முன்னொட்டு பெயர் மற்றும் பின்னொட்டு பெயர். முன்னொட்டு பெயர் அமீனோ, பின்னொட்டு பெயர் அமீன். அடுத்து வினைச்செயல் தொகுதி சயனைடு வினைச்செயல் தொகுதி. இவங்களுக்கு உண்டான முன்னொட்டு பெயர் சயனோ, பின்னொட்டு பெயர் நைட்ரீல். இறுதியாக இருக்கிற வினைச்செயல் தொகுதி என்சி, ஐசோ சயனைடு வினைச்செயல் தொகுதி. அந்த தொகுதிக்கு உண்டான முன்னொட்டு பெயர் ஐசோ சயனோ, பின்னொட்டு பெயர் கார்பைல் அமீன். ஓகேங்களா? இந்த பேசிக்கை மட்டும் நீங்கள் தெளிவாக படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பாடம் படிக்கிறது ரொம்ப ஈஸி.